வணக்கம். செய்திச் சுருக்கம். திருநெல்வேலி டு திருச்செந்தூர் ரயில்கள் இனி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தான் ஓடும். தூத்துக்குடியில் பெய்த கனமழையால் செய்துங்கநல்லூர் டு ஸ்ரீவைகுண்டம் இடையே ரயில் பாதை பலத்த சேதமடைந்தது. தாதன்குளம் பகுதியில் தண்டவாளத்தின் அடியிலிருந்த ஜல்லி, மண் அனைத்தும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. தண்டவாளம் மட்டும் அந்தரத்தில் தொங்கியது. அதை சீரமைக்கும் பணி நடைபெறுகிறது. இதனால் திருநெல்வேலி டு திருச்செந்தூர் இடையே முன்பதிவு இல்லாத அனைத்து ரயில்களும் வரும் முப்பத்தொன்றாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளன. வாஞ்சி மணியாச்சி டு திருச்செந்தூர் தடத்தில் திருநெல்வேலி வரை மட்டும் ரயில் இயக்கப்படும்.
இந்து அமைப்பு நிர்வாகி வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசியவர் யார்? கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை கேசவன் நகரை சேர்ந்தவர் பெரி செந்தில், அகில பாரத இந்து மகாசபா மாநில பொதுச் செயலாளர். நள்ளிரவில் வந்த மர்ம நபர் செந்தில் வீடு மீது பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு தப்பி ஓடினார். வீட்டு கதவு அருகே குண்டு விழுந்து தீ பற்றியது. வீட்டில் இருந்த செந்தில் தீயை அணைத்தார். உளுந்தூர்பேட்டை போலீசார் ஸ்பாட்டில் ஆய்வு செய்து தடயங்களை சேகரித்தனர். பெட்ரோல் குண்டு வீசியவர் யார், முன்விரோதம் காரணமா என போலீசார் விசாரிக்கின்றனர். சீனியர்கள் ஃபெயிலாகிவிட்டார்கள், விளாசிய ராகுல், நொந்து போன கார்கே. காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் சமீபத்தில் டெல்லியில் நடந்தது. சீனியர் தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஐந்து மாநில தேர்தல் முடிவுகள் பற்றி விவாதித்தனர். ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் ஆட்சியை இழந்த காங்கிரஸ் மத்திய பிரதேசத்திலும் தோற்றது. தெலங்கானாவில் ஆட்சியை பிடித்தது. இது பற்றி பேசிய கட்சித் தலைவர் கார்கே, மூன்று மாநிலங்களில் தோல்வி அடைந்தாலும் காங்கிரசின் ஓட்டு வங்கி முன்பை விட அதிகரித்துள்ளது என்றார். அடுத்து பேசிய ராகுல், ஐந்து மாநிலங்களில் கூட்டணி அமைத்து போட்டியிட கட்சித் தலைவருக்கு முழு அதிகாரம் அளித்திருந்தோம். வாக்காளர்கள் மனநிலையை உங்களை போன்ற சீனியர் தலைவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சீனியர் தலைவர்கள் ஃபெயிலாகிவிட்டீர்கள், என்ன செய்வது என்று தம் கோபத்தை வெளிக்காட்டினார். காங்கிரஸ் தோல்வியால் ராகுல் அப்செட்டில் இருக்கிறார், அதனால் அப்படி கடுமையாக பேசிவிட்டார் என காங்கிரஸ் தலைவர்கள் கூறினர். ராகுலின் இந்த பேச்சால் கார்கே நொந்து போயுள்ளாராம்.
எந்த நிவாரணமும் கிடையாது என்பதை ஆணவ மொழியில் சொல்கிறார் நிர்மலா. தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசுவின் அறிக்கை.
தமிழகத்தில் வரலாறு காணாத மழையால் மிக அதிக பாதிப்பு ஏற்பட்டது. இதை பேரிடராக அறிவிக்க வேண்டும், நிவாரணமாக இருபத்தோராயிரம் கோடி தர வேண்டும் என மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்தோம். இந்த இரண்டும் கிடையாது என்பதை மத்திய நிதி அமைச்சர் அவருக்கு தெரிந்த ஆணவ மொழியில் சொல்லியிருக்கிறார். திமுக அரசை அவமானப்படுத்துவதாக நினைத்து தமிழக மக்களை அவமானப்படுத்தியிருக்கிறார்கள். தேசிய பேரிடராக இதுவரை அறிவித்ததில்லை என கூறி இரக்கமற்ற குணத்தை வெளிப்படுத்தியுள்ளார். நானூற்று ஐம்பது கோடி தந்தார்கள். அது மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு மத்திய அரசு இந்த ஆண்டு தர வேண்டிய இரண்டாவது தவணைத் தொகைதான், கூடுதல் நிதி அல்ல. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இதுவரை பேரிடர்களால் ஏற்பட்ட சேதங்களை சீரமைக்க தமிழக அரசு ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் கோடியை மத்திய அரசிடம் கேட்டது. மத்திய அரசு ஐந்தாயிரத்து எண்ணூற்று எண்பத்து நான்கு கோடி ரூபாய் மட்டும் கொடுத்தது. இது வெறும் நான்கு புள்ளி ஆறு ஒரு சதவீதம்தான். மழை பெய்யும் போது முதல்வர் ஸ்டாலின் இந்தியா கூட்டணி கூட்டத்திற்கு சென்றதாக கூறினார். மயிலாப்பூரில் காய்கறி வாங்கி போட்டோ எடுத்த அமைச்சர் நிர்மலா புயல் பாதிப்பை பார்க்க சென்னை வந்தாரா என எங்களாலும் கேட்க முடியும். ஒரே நாடு ஒரே தேசம் என்ற அக்கறை இருந்தால் தமிழக பாதிப்பை பேரிடராக அறிவித்து நிவாரணம் வழங்க வேண்டும் என்று தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். உதயநிதியின் சர்ச்சை பேச்சே அவருக்கு பாடம் புகட்டும்: ஜெயராமன். தென் மாவட்டங்கள் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட போது தமிழக அரசு எந்த நிவாரணப் பணியும் மேற்கொள்ளவில்லை என முன்னாள் சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் கூறினார். இந்திய ராணுவம், கடலோர காவல்படை உதவி செய்ய தொடங்கிய பிறகே தமிழக அமைச்சர்கள் ஒவ்வொருவராக எட்டி பார்க்க ஆரம்பித்தனர். இயற்கை பேரிடர் காலத்தில் தமிழக மக்கள் நாதியற்று தவிக்கின்றனர். உதயநிதியின் சர்ச்சை பேச்சு விரைவில் அவருக்கு பாடம் கற்றுக் கொடுக்கும். மக்களுக்கு உதவி செய்ய வேண்டிய அவர் சென்னையிலும் சேலத்திலும் இருந்து கொண்டு மக்களுக்கு வெள்ளத்தில் நீந்தி சென்று உதவி செய்வதைப் போல பேசுகிறார். மத்திய அரசு நிதி இல்லை என்றாலும் மாநில அரசு நிதியை ஒதுக்கி நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பொள்ளாச்சி ஜெயராமன் கூறினார். இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு சஸ்பெண்ட், மத்திய விளையாட்டு அமைச்சகம் உத்தரவு. இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவராக இருந்த பாஜ எம்பி பிரிஜ்பூஷன் சிங் மீது மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் புகார் தெரிவித்திருந்தனர். பிரிஜ்பூஷன் சிங்கிற்கு எதிராக வினேஷ் போகத், சாக்ஷி மாலிக், பஜ்ரங் புனியா உள்ளிட்டோர் போராட்டம் நடத்தினர். இதனையடுத்து பிரிஜ்பூஷன் தலைமை பதவியிலிருந்து விலகிய நிலையில் இந்திய மல்யுத்த கூட்டமைப்பிற்கு கடந்த இருபதாம் தேதி தேர்தல் நடைபெற்றது. இதில் பிரிஜ்பூஷன் ஆதரவாளர்கள் மொத்தமுள்ள பதினைந்து பதவிகளில் பதிமூன்றில் வெற்றி பெற்றனர். பிரிஜ்பூஷனுக்கு நெருக்கமான சஞ்சய் சிங் தலைவரானார். இதற்கு மல்யுத்த வீரர்கள் பலத்த எதிர்ப்பு தெரிவித்தனர். சாக்ஷி மாலிக் மல்யுத்த போட்டியில் இருந்து விலகினார். பஜ்ரங் புனியா பத்மஸ்ரீ விருதை திருப்பிக் கொடுத்தார். வீரேந்தர் சிங்கும் பத்மஸ்ரீ விருதை திருப்பித் தர முடிவு செய்துள்ளார். இந்நிலையில் இந்திய மல்யுத்த கூட்டமைப்பை மத்திய அரசு சஸ்பெண்ட் செய்துள்ளது. கூட்டமைப்புக்கு தேர்வான அனைவரும் பிரிஜ்பூஷன் கட்டுப்பாட்டில் உள்ளனர் என தெரிவித்துள்ள மத்திய அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் நிறுத்தி வைக்கும்படி உத்தரவிட்டுள்ளது.
ஆம்புலன்ஸ் செல்வதற்காக ரயிலை மறித்து நிறுத்திய மக்கள். சென்னை கொருக்குப்பேட்டை நேரு நகரில் ரயில்வே கிராசிங் உள்ளது. நேற்றிரவு உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஒருவரை ஏற்றிக்கொண்டு ஆம்புலன்ஸ் வந்தது. ரயில் வரும் நேரம் என்பதால் ரயில்வே கேட் மூடப்பட்டிருந்தது. ரயில் பாதையை கடந்து செல்ல முடியாமல் ஆம்புலன்ஸ் நின்றது. ரயில்வே கேட்டை திறக்கச் சொல்லி கேட் கீப்பரிடம் அப்பகுதி இளைஞர்கள் வாக்குவாதம் செய்தனர். அவர் முடியாது என கூறிவிட்டார். அந்த சமயத்தில் சரக்கு ரயில் வந்தது. இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து தண்டவாளத்தில் நின்றனர். செல்போன் டார்ச்சுகளை ஒளிரவிட்டு ரயிலை நிறுத்தினர். ரயில்தான் நின்றுவிட்டதே, இப்போது கேட்டை திறங்கள், ஆம்புலன்ஸ் போகட்டும் என இளைஞர்கள் விடாப்பிடியாக கூறினர். வேறு வழியின்றி கேட் கீப்பர் கேட்டை திறந்துவிட ஆம்புலன்ஸ் சென்றது. அதன் பிறகு சரக்கு ரயில் புறப்பட்டு சென்றது.
விமான டிக்கெட் கட்டணம் உயர்வு, தென் மாவட்ட மக்கள் பயணம். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தென் மாவட்டம் மற்றும் கேரளா மக்கள் சென்னையிலிருந்து அதிகளவில் விமானங்களில் செல்வதால் உள்நாட்டு விமானங்களின் டிக்கெட் கட்டணம் பல மடங்கு உயர்ந்துள்ளது. ரயில், பஸ்களில் பயணிகள் கூட்டம் நிரம்பி வழிவதோடு தென் மாவட்டங்களுக்கு செல்லும் சாலைகள் மழையால் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் கார்கள், வேன்களில் செல்வதை தவிர்த்துள்ளனர். இதனால் சென்னை, திருவனந்தபுரம் செல்வதற்கான விமான கட்டணம் ரூபாய் இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்து நான்கில் இருந்து பதினான்காயிரம் ரூபாயாக உயர்ந்துள்ளது. சென்னை கொச்சிக்கு ரூபாய் மூன்றாயிரத்து பதினெட்டிலிருந்து பதினைந்தாயிரத்து அறுநூற்று அறுபத்து ஒன்றாகவும், சென்னை தூத்துக்குடிக்கு ரூபாய் நான்காயிரத்து நாற்பத்து நான்கிலிருந்து பத்தாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு ரூபாயாக கட்டணம் அதிகரித்துள்ளது. சென்னை கோவைக்கு கட்டணம் ரூபாய் மூன்றாயிரத்து முன்னூற்று பதினைந்து. தற்போது கட்டணம் ரூபாய் பத்தாயிரத்து எழுநூற்று அறுபத்து ஒன்பது முதல் ரூபாய் பதினான்காயிரத்து எழுநூற்று அறுபத்து ஒன்பது வரை வசூலிக்கப்படுகிறது.
ஏழுமலையான் கோயிலில் சக்கரத்தாழ்வார் தீர்த்தவாரி. திருப்பதி கோயிலில் வைகுண்ட ஏகாதசி உற்சவம் நடைபெறுகிறது. இன்று தெப்பக்குளத்தில் சக்கரத்தாழ்வார் தீர்த்தவாரி நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடினர். சொர்க்கவாசல் நேற்று திறக்கப்பட்டது. அதிகாலை ஒன்று முப்பது மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு முப்பது மணி வரை அறுபத்தி எட்டாயிரம் பேர் ஏழுமலையானை தரிசனம் செய்தனர். இருபத்தி எட்டாயிரம் பேர் தலைமுடி காணிக்கை செலுத்தினர். உண்டியல் காணிக்கையாக இரண்டரை கோடி ரூபாய் செலுத்தினர்.